உதகை குன்னூர்ல விதவிதமான அரிய வகை பறவைகளை பார்க்க முடியுதுங்க. இதமான சீதோஷ்ண நிலை, உணவு, இனப்பெருக்கம் இதுக்காகவே நீலகிரி மாவட்டத்திற்கு ஏராளமான பறவைகள் விசிட் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. குறிப்பா கோடநாடு காட்சி முனை, கேத்தரின் நீர்வீழ்ச்சி, லாங்வுட் சோலை ஏரியாவுல பிளைகேச்சர், மலபார் விசிலிங் திரஸ், லாஃபிங் திரஸ்னு விதவிதமான அழகான பறவைங்க சுத்திட்டு இருக்குன்னு லோக்கல் வனத்துறையினர் சொல்லியிருக்காங்க.
ஒசூரில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ சந்திர சூடேஸ்வரர் கோவிலில் தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. 3 மாநில பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்து வழிபாடு செய்தனர். நேர்த்திக்கடனாக வாழைப்பழம், உப்பு, மிளகு ஆகியவற்றை தேர் மீது வீசி பக்தர்கள் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர்.
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸ் உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Kanchipuram Varadaraja Perumal கோயிலில் தெப்பல் உற்சவம் வெகு விமரசையாக நடைபெற்றது. 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் பௌர்ணமியை முன்னிட்டு ராஜகுளம் கிராமத்தில் உள்ள குளத்தில் வரதராஜ பெருமாளுக்கு தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இதில் வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சன அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு மலர் மாலைகள், திருவாபரணங்கள் அணிவித்து சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருப்பூர் மாவட்டம் திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமி கோவில் தேர் திருவிழாவை ஒட்டி மகாமக குளத்தில் தெப்போற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. தேர் திருவிழா மார்ச் 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து தினமும் சிறப்பு பூஜைகள், சுவாமி திருவீதி உலா நடைபெற்று வந்தது. விழாவின் சிகர நிகழ்வான சிறிய தேர் மற்றும் பெரிய தேர் திருவிழா நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மகாமக குளத்தில் தெப்பத்தேர் உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.